Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? ஓகே, நேற்று பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நேற்றும் டெவில் வந்தது, இன்றைக்கும் டெவில் வந்திருக்கு. சரி, ஏன் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதாவது உங்களுக்கு உதவி பண்ணுற யாரோ ஒருத்தர் வந்து இல்லை, அந்த அந்த இடம், நீங்கள் இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, இல்லை ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபஸ்ட்டு சுச்சுவேஷன் எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, ஒருத்தர் கூட நீங்கள் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே சுயநலமாக இருப்பாங்கன்னு வைங்களேன். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்க எந்தளவுக்கு சுயநலமாக இருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு 45% லாபம் வருது, இல்லை 50% லாபம் வருது அப்படின்னு வைங்க. நீங்கள் 3 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை பங்கு போடும்போது ஒருத்தர் மட்டும் ஜாஸ்தியாக எடுத்துக்குவாருன்னு வைங்களேன். அந்த மாதிரி இருக்குது. இன்னும் சில பேர்த்துக்கு எப்படின்னா, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை சொந்தக்காரங்க அந்த மாதிரி இடத்துல நடக்குது. இதே மாதிரி ஒரு விஷயம், யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப சுயநலமாக அவங்களுக்கு அப்படின்ட்டு காரியத்தை சாதிச்சுக்கிற மாதிரி இருக்குது பண விஷயத்தில். புரிஞ்சுங்களா? ஆக பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இன்னைக்கு.
அது மட்டும் இல்லை, இந்த 3 மாதங்கிறது நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது இந்த டைமிங்கு, அதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். ஸோ இந்த விஷயம் 3 மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் ஒன்று பண்ணுவோம், இன்னும் 3 மாதத்துக்கு பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. பணம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. இது ஒன்று. அநேகமாக ஒரு 2-3 சூழ்நிலைகள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்ன தோணுது அப்படின்னா, இப்போது ரிலேஷன்ஷிப்புன்னு வச்சுக்கோமே, கல்யாணம் பண்ண போகிறீங்க. ஏன்னா 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து கல்யாணம், குடும்ப உறவு அதுவும் குறிக்கும். அதனால் இப்போ நீங்கள் கல்யாணத்தை பற்றி பேச போகிறீங்க, இல்லை நீங்கள் லவ் பண்ணுறீங்க, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கமிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அங்கேயும் இதே தான் நடக்கும். அதாவது உங்களுக்கு இப்போ நீங்கள் கமிட்மெண்ட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே ஒரு உள்நோக்கம் இருக்கும். 100%, 100% இது வந்து நம்ப முடியாதுன்னு வைங்களேன். அதனால் இப்போதைக்கு, அதாவது இன்னொரு 3 மாதத்துக்கு இந்த விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்க வேண்டாம், கவனமாக இருக்கணும். இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு நிச்சயதார்த்தம் பண்ண போகிறீங்க, இது பொது பலன், கொஞ்சம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இல்லை நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அதை வந்து ப்ராக்டிக்கலி, அதாவது கமிட்மெண்ட்டுங்கிற மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 3 மாதத்துக்கு நீங்கள் தள்ளி வச்சுருங்க. இது வந்து நீண்ட காலம் நீடித்து இருக்கக்கூடிய தன்மை கொண்டது தான், இல்லைன்னு சொல்ல வரல. உங்களால் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிக்க முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து சின்ன விஷயம் கிடையாது டெவில், அது ஞாபகத்தில் வச்சுக்கணும் நீங்கள் எப்போவுமே. ஒரு நிமிஷம் இருங்க, சரிங்களா? டெவிலுங்கிறது சின்ன விஷயமே கிடையாது. அது போக இது மேஜர் அர்க்கானா, சரிங்களா? இது சின்ன விஷயம் கிடையாது, இது முக்கியமான விஷயம். அதனால் கவனமாக இருங்க. யாரோ ஒருத்தர் வந்து இதில் ரொம்ப சுயநலமாக அவங்களுக்கு சாதகமாக சூழ்நிலையை பயன்படுத்தி பண விஷயமாகட்டும், ரிலேஷன்ஷிப்னா கமிட்மெண்ட் விஷயமாகட்டும், இன்றைக்கி இங்கே கூட எனக்கு நிறைய தொந்தரவாக இருக்குது பக்கத்தில். நான் இந்த சிங்க்ரானிசிட்டிஸ் பார்ப்பேன், நிமித்தம், சகனம் நிமித்தம், நான் மேக்ஸிமம் நிமித்தம் பார்ப்பேன், அப்படி தான் இருக்குது, சரிங்களா? இங்கே பாருங்கள், கீழே எம்பரர், சரிங்களா?
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க. அதாவது ஒருத்தர் கூட பழகிட்டு இருப்பீங்க, ஆனால் நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க இன்னும். சரிங்களா? சரி, இது வந்து இது இது ரொம்ப காலம் போகுமா அப்படின்ட்டு யோசனையில் இருக்கலாம். இப்போ அவங்க வந்து சரி பார்க்கலாம், இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே ஏதோ உள்நோக்கம் இருக்குது. இதுக்கு முன்னாடியே கூட உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாக்குவாதம் அந்த மாதிரி இருந்திருக்கு. பாருங்கள், 9 of Cups. எனக்கு இங்கே ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது பக்கத்தில், மன்னிக்கணும். உங்களுக்கு சத்தம் கேட்கலன்னு நம்புகிறேன், பார்ப்போம். நான் தான் சொன்னேனே இதுக்கு முன்னாடி இந்த டெவில் வந்தப்போ ஒருத்தர் வந்து அவங்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, பண்ணுவாங்க. இப்போ எம்பரர் நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் எப்படி வரும் அப்படின்னா அவர் சொல்கிறது தான் சரி. இப்போ அவங்க சொல்கிறது, இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்லேயே இருக்கீங்கன்னா அவங்க சொல்கிறது தான் சரின்ட்டே நிற்பாங்க. அவங்க சொல்கிறது தான் நீங்கள் எல்லோரும் கேட்கணுங்கிற மாதிரி. சரிங்களா? அவங்க போட்டது தான் சட்டம், அவங்க சொல்கிறது தான் நீங்கள் செய்யணும், அவங்க சொல்கிறது தான் சரி, இப்படின்னா இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் கல்யாணமே பேசுகிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பொண்ணு வீட்டு சைடில் இருக்கீங்க அப்படின்னா, அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொல்லலாம், இது இப்படி பண்ணி தான் ஆகணும், நீங்கள் இவ்வளோ பண்ணணும், இது இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி நடக்கணும். யாரோ ஒருத்தர் ஒன்று வயசில் பெரியவங்க, அப்படி இல்லைன்னா யாரோ ஒருத்தர் அதிகார தோரணையில் பேசுகிறவங்களாவே இருப்பாங்க. சரிங்களா? கொஞ்சம் பத்திரம். இந்த மகரம் கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருக்குது, மகர ராசி. சரிங்களா? கேப்ரிகான், இது devil Capricorn, 3 of Pentacles Capricorn, ஒன்று மட்டும் கன்னி இருக்குது. ஸோ அது டாமினேட்டிங்காக இருக்குது. மேஷராசி, மீனம், இங்கே மேஷம்தான். மேஷம் மகரம் கொஞ்சம் பலமாக தான் இருக்குது. அது போக கன்னி மீனம் இருக்குது.
சரி, அதனால் பத்திரமா இருங்க. நான் சொன்ன மாதிரி இன்னும் 3 மாதத்துக்கு பண விஷயத்துலேயும் சரி, ஒரு அதாவது முக்கியமான முடிவு எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கவனம், யார் வந்து உங்கள் விஷயத்தில் சுயநலமாக இருக்காங்க அப்படிங்கிறத நல்லா கவனித்து பார்த்துட்டு முடிவெடுங்க. சரிங்களா? ஓகே, நாளைக்கு பார்ப்போம்.